அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்தீங்கன்னா, ஒரு பண்ணை வீடு ஸ்டைலில் பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட்ஜெட்டும் கம்மியான பட்ஜெட்டு, ஆனால் லேண்ட் ஏரியா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். டோட்டலாக ஒரு 10 சென்ட்டில் வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் பொள்ளாச்சியிலிருந்து நம்ம உடுமல்பேட்டை போகிற ரோட்டில் கெடிமேடு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வீடு கொஞ்சம் பழைய வீடு, மணலில் கட்டின வீடு, நல்லா பியூரான வீடு, நல்ல ஏரியா, ரொம்ப நீட்டான ஏரியா. பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்புகள், பக்கத்தில் பஞ்சாயத்து சீட்டுகளில் நிறைய வீடுகள் ஆயிருக்கு. அப்படிப்பட்ட ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு ஃபேஸிங்கில் வீடு கட்டியிருக்காங்க. தோட்டம் மாதிரியே பாருங்கள், வீடுகளும் இருக்குது. நம்ம இடத்துக்கு கொஞ்சம் மேற்கு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புகளாக இருக்கும். வீடு ஃபுல்லாகவே காம்பவுண்ட் வால் கட்டி ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பழைய வீடு, ஒரு யாராவது பழைய வீடு, அதுவும் நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டைலில் தேடுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்கு வெளியே பாருங்கள், சும்மா நம்ம ஈவினிங் டைமில் அந்த மாதிரி உட்கார்ற மாதிரி ஷெட்டு மாதிரி போட்டு ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. இடம் நிறைய இருக்குது. ஏன்னா 10 சென்ட்டுங்கும் போது இடமும் நிறைய இருக்குது. இன்றைக்கி பொள்ளாச்சி பக்கத்தில் சென்ட் ரேட்டெல்லாம் இன்றைக்கி 4 ரூபா 5 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இங்கே வந்து ரொம்பவே கம்மியான ரேட்டு தான் கேட்குறாங்க 10 சென்ட்டுக்கும். வீடு பார்த்தீங்கன்னா பழைய வீடு, உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நீட்டான வீடு, நல்லா குவாலிட்டியான வீடு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் இருக்குது, 10க்கு 16 ஹால் இருக்குது. பெட்ரூம், ஒரு பெட்ரூம் உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குது. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 பெட்ரூம், உள்ள டாய்லெட்டோட அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. உள்ள கிச்சன், வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன டைனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது. இது நம்ம வந்து பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தோட்டம் மாதிரியே டைனிங் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, கம்மியான பட்ஜெட்டில் லேண்ட் அதிகமாக வீட்டோட வேணுங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வெளியே அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி இடமும் இருக்குது. நீங்கள் செடிகள், பூச்செடிகள் எல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரூட் செடிகள் இந்த மாதிரி நிறைய வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் காய்கறி கூட கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி இடம் பேசிருக்கக்கூடிய ஏரியா. நம்ம இடத்துக்கு பின்னாடி பாருங்க, ஃபுல்லாகவே தென்னந்தோப்புகளும் இருக்குது, வீடுகளும் இருக்குது. நல்ல ஒரு ஏரியா, நீட்டான வீடு இது. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த 10 சென்ட் டோட்டலாக சேர்த்து 45 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடமும் இந்த ஏரியாவும் நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து இன்னும் கம்மி பண்ணி பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நீங்கள் தேடுற மாதிரி தோட்டம், வீடு, லேண்ட் ஏதாவது நம்ம சேனலை போஸ்ட் பண்ணால் உடனே நீங்கள் பார்த்து கான்டாக்ட் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.